அவருக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை. ஆனா எனக்கு இதுல இரண்டு விஷயங்கள்ல ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கு. ஒன்று என்னன்னா, 1 கோடி குடும்பங்கள் முதல்ல இணைந்திருப்பார்களா அப்படிங்கிற ராஜீவ்காந்தி என்ன மறுக்கலாம். பட் எனக்கு என்ன சந்தேகம்னா, நம்ம தமிழக அரசினுடைய புள்ளி விவரப்படியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த குடும்ப அட்டைகளோட எண்ணிக்கை 2 கோடி 29 லட்சம் பேர். அப்ப இரண்டில் ஒரு குடும்பம் உறுப்பினர்களா இணைஞ்சிட்டாங்களா? ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டுல அதிமுக எங்களுக்கு 1.5 கோடி உறுப்பினர்கள்ங்கிறாங்க. இப்ப அண்மையில ஆரம்பிக்கப்பட்ட தமிழக வெற்றி கழகம் கூட நாங்க 1 கோடி உறுப்பினர்களை கடந்துட்டோங்கிறாங்க. சோ இந்த எண்ணிக்கை என்பது அவர் ஒரு ஒரு முதல்வர் அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு, நீங்க நான் ராஜீவ்காந்தி, நான் என்ன கேட்கிறேன்னா, இரண்டு வீட்டுல ஒருத்தர் இணைந்திருக்கணும். இப்ப நானே எங்க தெருல பாக்குறேன், எங்க தெருல ஒரு 30 வீடு இருக்குன்னா 30 வீட்டுல இணைந்திருக்காங்களான்னா எனக்கு அதை உறுதியா சொல்ல தெரியல. ஒரு பத்திரிகையாளராக நான் என்னுடைய பார்வையை முன்வைக்கிறேன். சோ அந்த 1 கோடி என்பது தொண்டர்கள் மத்தியில் தெரிவிக்கப்பட்ட ஒரு நம்பிக்கை, 1 கோடி பேர், 1 கோடி குடும்பங்கள் அப்படிங்கிறதுனால. ஏன்னா நான் கவர்மெண்ட் டேட்டா தான் சொல்றேன், 2 கோடி 29 லட்சம் குடும்ப அட்டைகள் தான் இருக்கு தமிழ்நாட்டுல. அப்ப 2 குடும்பங்களுக்கு, 2.25 குடும்பத்துக்கு ஒருவர் திமுக உறுப்பினர்களாக இணைந்திருக்கணும். அது ஒரு பக்கம். இன்னொன்று, இந்த பரப்புரையின் மூலமாக உண்மையிலேயே இன்னைக்கு மத்திய அரசுக்கு ஒரு